ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு ஒரு இடம் இருக்குது, இயற்கையாக அழகாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல டக்குன்னு நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் அந்த இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். எப்போவுமே இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கலை இயற்கையாக இருக்கிற இடத்த ரசிக்கக்கூடியவங்க. எந்த இடத்துல அழகு இருக்கோ அந்த இடத்த கொஞ்ச நேரம் நின்று ரசித்து பார்க்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிட ரீதியாக ஏதாவது முக்கிய தகவல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடமாற்றம், அதே மாதிரி மேல் அதிகாரிக்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதற்காக கொஞ்சம் சம்பளம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் போராடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்கு ஏற்ற காலமும் இதுதான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சம்பள உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதோடு நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரிகளுக்கு வெளியில் எங்கேயாவது பயணம் போனீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு வியாபாரமாகக்கூடிய யோகம் இருக்குது, நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும், உங்களுடைய லாபமும் கூடும். இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய நபர்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கூடக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குடும்ப தலைவி தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மன வருத்தம், ஒரு விதமான குழப்பம், இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு நகை சம்பந்தமான சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புதிய படம் எடுக்கக்கூடிய ஆர்டர்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போடக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக கேமராமேனுங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு மாணவராகவும் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. இதுநாள் வரையிலும் ஒரு விதமான சிக்கல், ஒரு விதமான பிரச்சனை உங்களுடைய ஸ்கூல் லைஃப்லேயோ காலேஜ் லைஃப்லேயோ இருந்திருக்கும். இனி அந்த சிக்கல் பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. துர்க்கை சிவப்பு மலர்கள் மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு அமைப்பு இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் ரொம்ப பலமாக இருக்கிறார். குடும்பஸ்தானம் அதுவும் ரொம்ப பலமாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். என்ன ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. தனக்காரகன் குருவும் அதே ஸ்தானத்தில் இருப்பது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். பத்தாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையுமே கொஞ்சம் சுட்டி காட்டி செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். கவனக்குறைவாக செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஏதாவது தவறு இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஒரு தொழில் செய்கிற ஒரு வியாபாரம் செய்கிற அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் சுட்டி காட்டி அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். அந்த பிரச்சனை இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டிங்கன்னா அந்த பிரச்சனை பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நஷ்டமும் ஏற்படும். அதனால் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது முதல்ல சரி பண்ண பாருங்கள். சுப செலவு இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படும். சுபகாரியங்களுக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராமல் பண வரவு திடீர்னு கிடைக்கும். வெளியூரோ வெளிநாட்டில் இருந்தோ திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால வீண் அலைச்சல் இந்த ட இந்த காலகட்டத்தில் வரும். தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத குழப்பம், மனதில் ஏதோ ஒரு விதமான பயம், இதெல்லாம் கூடவே இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதே மாதிரி உங்களால் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேளுங்க. உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கூட்டாளிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வரும். பெற்றோர் வழி உறவுகளாலேயும் சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்துனாலேயும் ஒரு சிலருக்கு மன கஷ்டம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பிறர் விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தலையிட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள் உறவுகளாலேயும் சரி, உடன்பிறப்புகளாலேயும் சரி, நண்பர்களாலேயும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து பாடாப்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பேச்சில் கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய குழப்பமான மனநிலையில் இருக்கிறீங்க. அதனால் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திடுவீங்க. அதனால் நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களால் பெருமாள் ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா கூட வீட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி படம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அருகில் ஏதாவது மகாலட்சுமி தாயாரோட கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி அமைப்பு இருக்குது. என்ன ஒன்று, கொஞ்சம் வேலை பளு, கொஞ்சம் முயற்சி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வ வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சுய தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். சகோதரருடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு கிடைக்காது. கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். குடும்ப உறவுகளாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் ஒரு சிலருக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய செல்வாக்கு உயர்த்துறதுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராமல் ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது எடுங்க. இல்லை அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலையில் இருந்தவங்களுக்கு அந்த வேலையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, நெருக்கடி இதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஒரு சிலருக்கு இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இது நாள் வரையிலும் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் நீங்கள் விரும்பிய இடமாற்றம், அந்த சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால, அதுவும் அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால, அவரோடு சேர்ந்து கேதுவும் இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அவரோட கூட குருவும் இணைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. என்ன ஒன்று கொஞ்சம் குழப்பமான மனநிலை, ஒரு இனம் புரியாத கற்பனை, வீண் கற்பனை அப்படிங்கன்னு கூட சொல்லலாம். இனம் புரியாத கற்பனை இருக்கிறதுனால தேவையில்லாத இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் ஓரளவுக்கு சரியாகும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். உங்களுடைய குலதெய்வ கோவில் ஒரு அம்மன் கோவிலாக இருந்தது அப்படின்னா இந்த ஆடி முடிவதற்குள்ளே போய் ஒரு டைம் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.